பொதுவா ஒரு ஏரியில என்ன இருக்கும்? நிறைய தண்ணி இருக்கும், மீன் இருக்கும், மண் இருக்கும். அப்படின்னா ஒரு ஏரி ஃபுல்லாவே வெறும் ஸ்கெலட்டன் எலும்பு கூடு தான் இருந்துச்சுன்னா நம்ப முடியுமா? இது ஏதோ ஒரு ஃபாரின் கண்ட்ரில இருந்தாலாம் இல்ல, நம்ம ஹிமாலயாஸ்ல இருக்கக்கூடிய ஒரு லேக் தான் ரூப்குண்ட். அந்த ரூப்குண்ட்ங்கிற லேக்குக்கு ஒரு பெரிய ஹிஸ்டரியே இருக்கு. அதை நான் இன்னொரு வீடியோல சொல்றேன். அந்த ஏரியை இப்ப எல்லாருமே ஸ்கெலட்டன் லேக்குன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா 1930ஸ்ல இருந்து 1942 வரைக்கும் நிறைய ஸ்கெலட்டனை கண்டுபிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 500ங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் எங்க இருந்து ஆரம்பிச்சிச்சுன்னா 1930ஸ்ல அங்க இருந்த பிரிட்டிஷ் ரேஞ்சர்ஸ் ஒரு சிலர் வந்துட்டு ஸ்கெலட்டனை பார்த்ததா சொல்லியிருக்காங்க, எலும்பு கூட. அதுக்கப்புறம் ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 500 எலும்புக்கூடு வரைக்குமே உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த எலும்புக்கூடு எல்லாத்தையுமே வந்துட்டு மாச கணக்குல உட்கார்ந்து ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது பாதி பேரு சவுத் இந்தியாவை சேர்ந்தவங்களாகவும் பாதி பேரு கிரீஸை சேர்ந்தவங்களாகவும் இருந்தாங்க. என்ன சொன்னாங்கன்னா, இவங்க எல்லாருமே ட்ரிப்புக்காக இந்த பக்கமா வந்திருப்பாங்க, ஏதாவது பனிசறுக்கு நடந்திருக்கும், அதுல சிக்கி இறந்து போயிருப்பாங்கன்னாங்க. கரெக்ட், யோசிக்க வேண்டிய பாயிண்ட் தான். ஆனா 9th century, 9வது செஞ்சுரியில ஆரம்பிச்சு 19வது செஞ்சுரி வரைக்குமே உங்களுக்கு எலும்பு கூட கிடைச்சிருக்கு. அது எப்படின்னு தெரியல. அப்ப இப்ப வரைக்குமே மக்கள் அங்க போனாங்கன்னா ரொம்ப டேஞ்சர் தான், இறந்து போறாங்க. இதை பத்தி உங்களுக்கு மேல ஏதாவது தெரிஞ்சா கீழே கமெண்ட்ல சொல்லிருங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.